அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு செல்வதுரை அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நிறைய உயர்ந்த குணங்களுடைய 9ஆம் பாவம் திருஷ்டிப்படும்படியாக 10% தன்னகத்தே கள்ள தொடர்பு, அதாவது 3ஆம் பாவம் 9ஆம் பாவ தொடர்பு, இரண்டாம் திருமணம் 7ஆம் பாவம் 9ஆம் பாவ தொடர்பு ஏன், எப்படி, எப்போது ஏற்படுகிறது என்பதை விரிவாகவும் விளக்கம் தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் சொல்றார். அதாவது பொதுவாகவே 9வது பாவங்கிறது தெய்வீகம் அப்படிங்கிறது ஒன்று தான். தெய்வீகம் அப்படின்னு சொல்கிறோம், ஏன்னா லக்னத்தோட காரகத்தை வச்சு பார்க்கும்போது அது தெய்வீகம் சொல்கிறோம். பொதுவாக இந்த கள்ள தொடர்பு இதெல்லாம் எப்படி வருதுன்னு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இது 7வது வீட்டுக்கு 3வது வீடு ஒன்று. வேலை இல்லாதவங்க தான், வேலை இல்லாதவர்கள் அப்படிங்கிறது 9வது பாவம் சார். எந்த வேலையும் இல்லாதவர்கள், அதாவது பிஸியாக இருக்க, ரொம்ப டைட்டு ஷெட்யூல்டாக இருக்கக்கூடிய பாவங்கிறது 4வது பாவம் சார். டைட்டு ஷெட்யூல்டுனா அடுத்தடுத்து வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய துறைகள், இது வந்து 4வது பாவம். ஏன்னா 5க்கும் 12வது வீடு, 9க்கு 8வது வீடு. இவங்களால வந்து கள்ள தொடர்பெல்லாம் கொஞ்சம் இங்கே கம்மியாக தான் இருக்கும். வேலை இல்லாத நபர்களுக்கு தான் அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் டைவெர்ட் ஆகும்போது இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வருது. நாம ஜோதிடத்தில் 9வது பாவத்தை வந்து எல்லா நேரத்திலும் நம்ம கள்ள தொடர்புன்னு சொல்ல நீங்களே 10% சொல்லிட்டீங்க. அதற்கு காரணம் வந்து என்னன்னா அந்த சுக்கிரன் அப்படின்ற பிளானட், சுக்கிரன்ற பிளானட்டும் 5வது பாவம் மெயினாக நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா 5வது பாவம் என்பது இயற்கையாக வரக்கூடிய ஒரு உந்துதல், அதாவது இனக்கவர்ச்சின்னு சொல்லலாம், அல்லது அதாவது எந்த ஒரு திட்டமிடலும் இல்லாமல் ஒரு ஈஸியாக சலனம் அல்லது சபலம் அப்படிங்கிறது 5வது வீடு. இந்த 5வது பாவம் யார் யாருக்கெல்லாம் ஒற்றைப்படை பாவத்தை, அதாவது 1 3 5 7 11 தொடர்பு கொண்டு களத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் பெண்களுக்கு செவ்வாய், இதுவும் 5 9ங்கிற பாவத்தை, மெயினாக 5 9ங்கிற பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது இந்த மாதிரியான அமைப்புகள் வரலாம். இதுக்கு வந்து தசாநாதனுடைய ஒத்துழைப்பும் முக்கியம். தசாநாதனுடைய ஒத்துழைப்பு முக்கியம். இதில் வந்து வெறும் 9 விட 3 9ன்னு வரும்போது இந்த 9வது பாவத்துடைய தன்மை கொஞ்சம் குறைக்கப்படும் சார். அதாவது வெறும் 9ன்னு வருவதை விட 3 9ன்னு வரும்போது இந்த கள்ள தொடர்பு இதெல்லாம் கொஞ்சம் குறைக்க தான் செய்யும். வெறும் 9 வரும்போது தான் கொஞ்சம் அதிகமாகும். அது எல்லா பாவத்திலும் நன்மை தீமை அப்படின்னு இருக்கிறதால இந்த 9th ஹவுஸ்லேயும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு. இதுக்கு வந்து நமக்கு வந்து லக்ன பாவத்தையும் பார்க்கணும், களத்திரக்காரகன் சுக்கிரனையும் பார்க்கணும், 5வது பாவத்தையும் பார்க்கணும். மெயினாக தசாநாதனுடைய தொடர்புகள் 9வது பாவத்து இருந்தால் தான் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நிறைய வரும்.